இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தினமும் இந்த வழியாக நான் வாக்கிங் போகும்போது ஒருத்தரை மீட் பண்ண ஆரம்பித்தேங்க. அப்படி மீட் பண்ணும்போது தான் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசும்போது அவங்க வாழ்க்கையில் நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சுங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்தது சோகமாக இருந்தாலும் கூட உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கும் போது இயற்கையான சூழல்களோடு பகிர்ந்துக்கணும் தாங்க இந்த இயற்கையான சூழல்களோடு பகிர்ந்துக்கிறாங்க. அழகான குடும்பம், நல்ல வசதியும் கூட, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க நாலு பேர் எல்லாமே இருக்காங்க. படித்து முடிச்சிடுறாங்க. முடித்ததுக்கப்புறமா தன்னுடைய இருபத்தைந்தாவது வயதில் கவர்மெண்ட் வேலைக்கும் போயிடுறாங்க. வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் கழித்து திருமணமும் அவங்களா பண்ணிக்கிறாங்க. அதாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தரை மனசார ரெண்டு வருஷம் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சும் போயிடுது. அதுக்கப்புறமா வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறமா தான் நம்ம திருமணம் பண்ணிக்கணுங்கிறதுனால வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் கழித்து அவங்கள கலப்பு திருமணம் அவங்க பண்ணிக்கிறாங்க. கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க வீட்டில் யாருமே ஏற்றுக்கலைங்க. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, அவங்க பசங்க இப்போ காலேஜ் போகிற நிலமையில இருக்காங்க. இன்னமும் ஏற்றுக்கல அவங்கள. அவங்க வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களாமா. வசதியும் இவங்களை விட கம்மியாக தான் இருக்காமா. இருந்தாலுமே நல்லபடியாக என்னையும் என் குழந்தைங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறாருங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா கூட இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு என்னைய சந்தோஷமாக வச்சுக்கிறாருங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன தான் அவங்க வீட்டுக்காரர் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாலுமே அவங்க அப்பா அம்மாவை பார்க்க முடியலையே அப்படின்ற ஏக்கம் மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே தாங்க இருந்திருக்கு. அதற்கான முயற்சியும் அவங்க அடிக்கடி பண்ணி இருந்திருக்காங்க. இருந்தாலுமே அவங்க அப்பா அம்மாவை பார்க்க முடியலையாம்மா. பார்க்க போகும்போதெல்லாம் அவங்க கூட பிறந்தவங்க விடுறது இல்லையாம்மா. அவங்க அப்பா அம்மாவுமே ரொம்ப வயசானதுனால அவங்க நடந்து வந்து பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கும் முடியாதாம்மா. இருந்தாலும் அவங்களுக்கும் மனசில் பொண்ணை பார்க்கணுன்ற ஏக்கம் இருந்திருக்கு. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சொல்லியும் இருந்திருக்காங்க, பார்க்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கான ஒரே காரணம் சொத்து தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க அப்பா இறந்து போயிட்டாருங்களாமா. இறந்ததுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் அப்பா இறந்துட்டாரு, இப்பயாவது வந்து உங்கள் அப்பா முகத்தை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ கூட அவங்க வீட்டில் உள்ளவங்க யாருமே தகவல் சொல்லலைங்களாமா. இவங்க கேள்விப்பட்டு தான் இவங்க வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டு ரெண்டு பேருமே போயிருக்காங்க. போகும்போதே பாதி தூரத்தில் போகும்போதே அவங்க சொந்தக்காரவங்களாம் பார்த்துட்டு நீ எல்லாம் வீட்டுக்கு வரக்கூடாது, அங்கெல்லாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துமே இவங்க போயிருக்காங்க பக்கமாக. அங்கே போகும்போதே அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்மா. எனக்கு சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம், எங்கள் அப்பாவாவது பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுதுருக்காங்க. அப்போ கூட அவங்க யாருமே பார்க்க விடலையாம்மா. இவங்க திரும்பி வந்திருக்காங்க. அவங்க அப்பா இறந்து அடுத்த நாளே அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அதுக்கும் ரெண்டு பேருமே போகிறாங்க, பார்க்க விடலை, திரும்பி வந்துடுறாங்க. இது வரைக்குமே அவங்க மனசுக்குள்ளே அந்த வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பண்ணின ஒரே தப்புனால கடைசி வரைக்கும் நம்ம அப்பா அம்மா முகத்தை பார்க்க முடியாமையே போயிடுச்சு அப்படின்ற வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அவங்க அப்பா அம்மா இறந்து ஒரு வருஷமும் ஆயிடுச்சு.
அவங்க அப்பா அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆனதுனால அவங்களும் அவங்க வீட்டுக்காரரும் ராமேஸ்வரம் போயிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்காக திதியும் கொடுத்துட்டு வந்தாங்களாமா. இருந்தாலும் மனசுக்குள்ளே வேதனையாக தாங்க இருக்குது. நான் பண்ண ஒரே தப்புனால அவங்க முகத்தை கூட கடைசி வரைக்கும் பார்க்க விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பித்தாங்க. கேட்குறதுக்கே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. இருந்தாலுமே பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாற்றி வந்துட்டுருக்கேன் அப்படின்னாங்க. நாங்கள் இருக்கும்போது எதுக்கு அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா. அதுக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாற்றி வந்துட்டுருக்குங்க அப்படின்னாங்க. இப்போ வீடியோவில் காமிச்சிட்ருக்கிற ஃபஸ்ட்டு காமிச்ச தோட்டத்துலேருந்து லாஸ்ட் வரைக்குமே தோட்டம் அவங்க அப்பா அம்மாவுடைய தோட்டம் தாங்க. இந்த சொத்துனால தான் அவங்க கூட பிறந்தவங்க அவங்க பார்க்க விடாத பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே அவங்க வீட்டுக்காரரு ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்களாமா. அதை கேட்கும்போது வாழ்க்கை துணையை நல்லபடியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டேங்க.